நெல்லை மாவட்டம் வள்ளியூர் ரயில்வே தரைப்பாலத்தில் தேங்கிய மழைநீரில் அரசு பேருந்து சிக்கியது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விஜய் பிராங்க்லின், வணக்கம். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கோகுலப்பிரியா. நாகர்கோவிலில் இருந்து திருச்செந்தூருக்கு சுமார் 65 பயணிகளுடன் சென்ற அரசு பேருந்து வள்ளியூர் அடுத்த ரயில்வே தரைப்பாலத்தில் இன்று சுமார் பெய்த 1.5 மணி நேர கனமழை காரணமாக மழை வெள்ளத்தில் சிக்கியது. இதனால் வள்ளியூரில் இருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் பயணிகளுடன் சிக்கியதால் அப்பகுதியில் இருந்தவர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து அங்கு சம்பவ இடத்திற்கு வந்த வள்ளியூர் தீயணைப்புத் துறையினர் பேருந்து பயணிகளை அவசர கால கதவை திறந்து பத்திரமாக மீட்டனர். தற்போது அந்த பாலம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் பேருந்துகள் தெற்கு வள்ளியூர் வழியாக சுற்றி செல்கின்றனர். 12 கிலோமீட்டர். கோகுலப்பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.